Hi students, welcome to inaindha kaigal IAS academy. So video அனைக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். இட்ஸ்ல ஸோ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, எட்டே நாள்ல SURVEYOR JDO எக்ஸாமான அறிவிப்பு வரப்போது. அதை எப்படியாவது நம்ம எட்டி பிடிச்சே ஆகணும், சரிங்களா? ஸோ ஏன்னா 8 நாள் ஆகஸ்ட் 13 நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துல ஜேடிஓக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, சர்வேயருக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இப்போ சர்வேயர் நோட்டிஃபிகேஷன்னா அதோட சேர்ந்து டிராஃப்ட்ஸ்மேனும் வரப்போகுது, சரிங்களா? ஸோ இந்த SURVEYOR டிராஃப்ட்ஸ்மேன் ரெண்டுல ஒன்று தான் எழுத முடியும். அந்த சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் பொறுத்த வரைக்கும் இப்ப பிஇ சிவில் டிப்ளமோ சிவில்னா நீங்க இந்த ரெண்டுல எது வேணாலும் எழுதிக்கலாம், ரெண்டுல ஒன்று எழுதணும். இதே ஐடிஐல SURVEYOR படிச்சவங்க SURVEYOR மட்டும் எழுத முடியும், ஐடிஐல டிராஃப்ட்ஸ்மேன் படிச்சவங்க டிராஃப்ட்ஸ்மேன் மட்டும் எழுத முடியும். இது வந்து சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் சொல்லிட்டேன். அப்படியே நீங்க ஜேடிஓ எடுத்தீங்கன்னா பிஇ சிவில் எழுதலாம், டிப்ளமோ சிவில் எழுதலாம். அப்ப பிஇ சிவிலா இருந்தாலும் சரி, டிப்ளமோ சிவிலா இருந்தாலும் சரி, நீங்க ஜேடிஓ எழுதிக்கலாம், SURVEYOR ஆர் டிராஃப்ட்ஸ்மேன் அந்த மாதிரி எழுதிக்கலாம். ஐடிஐ படிச்சவங்க சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் அந்த மாதிரி தான் எழுத முடியும், ஜேடிஓ எழுத முடியாது. இந்த ரெண்டு எக்ஸாம்க்கான அறிவிப்புமே ஆகஸ்ட் 13 எட்டே நாள்ல வரப்போகுது, சரிங்களா? ஸோ 8 நாள் அறிவிப்புனா அடுத்த ஒரு 3 மாசத்துல எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. நவம்பர் 17 எக்ஸாம் சொல்லிட்டாங்க, சரிங்களா? அப்ப எப்படி பார்த்தாலும் இன்னும் நமக்கு ஒரு 3 மாசம் தான் இருக்கு. இந்த 3 மாசத்துல இந்த எக்ஸாமை தட்டி தூக்கியே ஆகணும், சரிங்களா? ஜேடிஓ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 10 யூனிட்டும் கொஞ்சம் அப்டேட்டா இருக்கும். ஓகே, ஏ லெவலுக்கு இல்லைனாலுமே ஒரு டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் அப்படின்றப்ப கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். ஆனா நீங்க இந்த SURVEYOR டிராஃப்ட்ஸ்மேன் அந்த சிலபஸ் எடுத்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மாசம் உட்காந்து படிச்சா கூட அந்த சிலபஸை படிச்சிடலாம். ஏன்னா ஜிஎஸ் ரெண்டுக்குமே காமன் தான். அப்ப நீங்க கரெக்டா பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா ஒரு மாசம் இதை படிச்சிடலாம், ஓகேவா? ஸோ ஜேடிஓனா நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க அடிக்கலாம், சரிங்களா? என்ன கேட்டீங்கன்னா டெக்னிக்கல்ல 200 கேள்வி கேட்க போறாங்களா, அந்த 200க்கு இப்ப நீங்க ஜேடிஓ கூட அப்புறம் பாத்துக்கலாம். இந்த சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் பொறுத்த வரைக்கும் நீங்க கண்டிப்பா ஒரு 190வது போகணும் 200 கேள்விக்கு, ஓகேவா? 200க்கு 190வது போகணும். அப்ப ஜிஎஸும் மேக்ஸும் சேர்த்து ஒரு 75 ஆர் 80, ஒரு 75 வச்சுப்போம். 100க்கு எடுத்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்தா ஒரு 260 தாண்டிடும். அப்படிங்கிறப்ப நம்ம கண்டிப்பா போஸ்டிங் அடிச்சிடலாம். ஸோ இதை எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்களே படிச்சு எடுத்துருவோம், எங்களோட எல்லா மெட்டீரியல் இருக்கு அப்படின்னா நீங்க பாட்டுக்கு படிங்க. இல்ல சார் எனக்கு ஒரு கைடன்ஸ் இருந்தா கரெக்டா இருக்கும், கிளாஸோ டெஸ்டோ மெட்டீரியலோ கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார் அப்படின்னா 7708197281 இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா surveyor, draftsman as well as JDO இந்த எல்லாத்துக்குமே நம்ம அகாடமில கிளாஸ் டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே ரெடியா வச்சிருக்கோம். ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா வச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ டீடைல் வேணாலும் நீங்க இந்த நம்பர் கேட்டுக்கலாம். ஸோ எங்களோட விஷயம் என்னன்னா டெக்னிக்கலுக்கு நீங்க ஒரு 190 எடுத்துடணும், ஜிஎஸ் மேக்ஸ் சேர்த்து ஒரு 75, ரெண்டு சேர்த்து ஒரு 260 265 எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம போஸ்டிங் போயிடலாம். அதே நீங்க ஜேடிஓ எழுதுனீங்க அப்படின்னா டெக்னிக்கல்ல ஒரு 170 ஆர் 175 அந்த ரேஞ்சில் அடிச்சுட்டு ஜிஎஸ் ஒரு 75 அடிச்சீங்கன்னா கூட ஒரு 250 300க்கு தாண்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சேஃப் ஜோனா இருக்கும். ஸோ என்ன கேட்டீங்க அப்படின்னா, நீங்க ரொம்ப நாளா எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா SURVEYOR JDO ரெண்டுமே ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் எக்ஸாம் எழுத போறேன்னா கண்டிப்பா SURVEYOR try பண்ணுங்க. JDO கூட நம்ம வரப்போற நாட்கள்ல பாத்துக்கலாம். ஓகேவா? ஸோ எப்படி பார்த்தாலும் சிவில் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுறாதீங்க. எட்டே நாள் எட்டி பிடிச்சிடணும் இந்த வேலையை. ஓகேவா? அடுத்து 3 மாசம் இருக்கு. ஆனா நோட்டிஃபிகேஷனுக்கு இன்னும் கரெக்டா 8 நாள் தான் இருக்கு. ஸோ கொஞ்சம் உஷாரா இருங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அடுத்தடுத்து நம்ம சர்வேக்கான கிளாஸஸ் எல்லாமே நம்ம யூடியூப்லையும் கொடுக்குறோம். பேட்ச்ல ஜாயின் பண்ணாலும் நீங்க இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.